நாங்கள் யூஸ்வலாக வந்து 500 போலீஸ், நார்மலான அமாவாசைக்கே வந்து நாங்கள் 500 போலீஸ் கொடுப்போம். ஸோ இப்போவும் வந்து கிட்டத்தட்ட 500 to 600 police வந்து நாங்கள் வந்து இதுக்கு அந்த காவல் பணிக்காக நாங்கள் கொடுப்போம். தேர் அன்னைக்கு மட்டும் அதிக கூட்டம் அந்த அன்னைக்கு வர்றது அப்படிங்கிறதுனால அந்த அன்னைக்கு இன்னும் அதிகமான பாதுகாப்பு வந்து நாங்கள் கொடுப்போம். இப்போ செஞ்சி உட்கோட்டம் பொறுத்த வரைக்கும் எங்களோட கிரைம் டீம் இருக்கும். இது இல்லாமல் முக்கியமான நாள் அன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிரைம் டீம்களும் வந்து இதுக்கு வரவழைக்கப்பட்டு எந்தெந்த இடத்துல வந்து குற்றம் நடக்குமோ, கிரைம் ப்ரோன் ஏரியாஸ் எந்தெந்த இடம் இருக்கோ அதை நாங்கள் முன்னாடியே முன்கூட்டியே ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அந்த பாயிண்ட்ஸ்ல எல்லாமே அந்த கிரைம் போலீஸை வந்து மானிட்டர் பண்றதுக்காக நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ட்ரோன்ஸ் வந்து இந்த வாட்டி நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை முக்கியமான நிகழ்வுகள் அன்னைக்கு கூட்ட நெரிசல்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்குலாம் அந்த ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருவார்கள். ஸோ அதனால திருடர்கள் அந்த எங்களோட வலையிலிருந்து தப்ப முடியாது. பிரைவேட் லாட்ஜுக்கு வந்து யாரும் அனுமதி இல்லாம இல்லீகல் விஷயத்துக்கு நடக்குது அப்படின்னா அதை வந்து நாங்கள் ரெவன்யூக்கு வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்கோம். அதை ஏதாவது லாட்ஜஸ் வந்து பர்மிஷன் இல்லாமல் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் இயங்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது அப்படின்னா அதை வந்து முன்கூட்டியே கண்காணித்து அதை வந்து எங்ககிட்ட காவல்துறைக்கு வந்து நாங்கள் கண்காணிக்கிறதுக்கும் நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ரெவன்யூ சைட்லேருந்தும் அதை நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். 6 இடத்துல வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்து 2 ஆம்புலன்ஸ் வந்து இருக்கு. தேவைப்படும் போது கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கு, தேவை அதிகமாக இருக்குன்னா நாங்கள் அந்த டைம்ல இன்னும் ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் முன்கூட்டியே வர வச்சிருவோம் எல்லாத்துக்குமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருநங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் ஐடி கார்ட்ஸ் இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ யார் வந்து வரம்பு மீறி தவறு செய்கிறாங்களோ அவங்களோட ஐடி கார்ட்ஸ் எங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கும். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்க தவறுதலாக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே முறையாக வந்து என்ன கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணணுமோ அந்த கேஸ் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். லோக்கல் அஃபண்டர்ஸ் இருக்கும்போது நம்ம கிட்ட ஆல்ரெடி அவங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். நம்மளக்கிட்ட அவங்களோட இவங்களுக்கு இல்லைன்னா நாங்கள் நேரடியாக அவங்க அஃபென்ஸ் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பேஸ்ட் ஆன் that நம்ம அவங்க மேலே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். அது உள்ளூராக இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கேஸ் ஒன்று தான். உள்ளூருங்கிற பட்சத்தில் நம்மளோட டீட்டெயில்ஸ் அவங்க கிட்ட இருக்கே, அப்போ நம்ம கொஞ்சம் கரெக்டாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜாக்கிரதை அவங்க கிட்ட இருக்கும். வர பக்தர்களுக்கு பார்க்கிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இல்லாத மாதிரி டூ வீலருக்காக பிரத்யேகமாக நாங்கள் வந்து பார்க்கிங் இந்த வாட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு ஒரு திருவிழா அப்பையும் ஒரு ஒரு அமாவாசை அப்பையும் டூ வீலர் தெஃப்ட் வந்து அதிகமாக நடக்குது. அது ஏன் நடக்குது அப்படின்னா, கோயிலுக்கு வரவங்க அப்படி அப்படியே அந்த இடத்துல கோயிலுக்கு முன்னாடி இல்லை அவங்களுக்கு நினைச்ச இடத்துல அப்படியே ரோட்டு மேலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அது சரியா லாக் ஆகுதா இல்லையான்ற லாக்கிங் ஃபெசிலிட்டி இருக்கான்றது தெரியாது. ஸோ அவங்க வந்து அப்படி இருக்கும்போது டூ வீலர் தெஃப்ட் மெயினாக ஸ்ப்ளெண்டர் பைக்கு, TVS 50 இந்த வண்டி வாகனங்கள் தான் வந்து அதிகமாக திருட்டு போகுது. ஸோ அதனால் இந்த வாட்டி நாங்கள் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி கொடுத்து அதில் லைட்டிங் ஃபெசிலிட்டிஸ் போட்டு ப்ராப்பராக வந்து நாங்கள் அதுக்கு போலீஸ் பாதுகாப்பும் வந்து கொடுத்துருக்கோம். அதனால் நாங்கள் பக்தர்கள் கிட்ட வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த டூ வீலர் பார்க்கிங்கில் மட்டும் உங்கள் வெஹிக்கிளை விட்டுட்டு போனீங்கன்னா உங்களோட வெஹிக்கிள்ஸை வந்து பாதுகாப்பாக நாங்கள் வந்து பார்த்துக்குவோம். ஸோ அதனால தெஃப்ட் வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ உங்களோட வாகனங்களை அதே மாதிரி வாகனங்களை வந்து நிறுத்தும் போது லாக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. இல்லை சைக்கிளுக்கு பூட்டுற மாதிரி ஏதாவது செயின் லாக்கு, டபுள் லாக்கு அந்த மாதிரி ஏதாவது போட முடியுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து உறுதி செய்துக்கோங்க. அதே மாதிரி வாகனங்கள் வந்து பார்க்கிங்ல நிறுத்தினா முக்கால்வாசி தெஃப்டை வந்து நம்ம வந்து குறைக்கலாம். அதே மாதிரி மக்கள் போய் வர்றதுக்கும் வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும்.